நாடாளுமன்ற தொகுதிக்கு மறுவாக்குப்பதிவு நடத்தணும்.
மறுவாக்குப்பதிவு கண்டிப்பா வைக்கணும்.
மறு வாக்குப்பதிவு கண்டிப்பாக விருதுநகர் தொகுதி நடத்தணும் சார்.
இந்த விருதுநகர் தொகுதியில மறுவாக்குப்பதிவு கண்டிப்பா நடத்தணும்.
கண்டிப்பாக ரீகவுண்டிங் கம்பல்சரி வேணும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. ரீகவுண்டிங் உறுதியாக வேணும்.
ரீகவுண்டிங் கண்டிப்பா விருதுநகர் தொகுதியில வச்சாகணும்.
சார், விருதுநகர் பகுதியில் வந்து கண்டிப்பான முறையில் மறுவாக்கு பதியணும் சார்.
அது மறுவாக்கு கண்டிப்பான முறையில விருதுநகர் தொகுதிக்கு வேணும்.
விருதுநகர் தொகுதியில் ரீகவுண்டிங் வச்சா உண்மையான தேர்தல் கமிஷனோட மரியாதை மக்களுக்கு கூடும்.
விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரன் அவர்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டார் என்று தேமுதிக சார்பாக நீதிமன்றத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். அதேபோல் விஜய் பிரபாகரன் அவர்களும் தேர்தல் ஆணையத்திடம் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் மிகப்பெரிய குளறுபடி நடந்துள்ளது என்று புகார் மனு அளித்துள்ளார். அதுக்குரிய அதுக்காக திருப்பி ரீகவுண்டிங் பண்ண வேண்டும் என்றும் புகார் அளித்துள்ளார். அதுக்குரிய முடிவு கூடிய சீக்கிரத்தில் வெளிவரும் என்று பொதுமக்களும் தேமுதிக தொண்டர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதனால் நேரடியாக விருதுநகர் தொகுதி மக்களிடம் போய் ரீகவுண்டிங் நடைபெற்றால் இது வந்து சாதகமா இருக்குமா எப்படி என்னன்னு கேட்டு அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஐயா வணக்கம். உங்க பேரியா?
சின்ன மாரியப்பன்.
எந்த ஊரியா நீங்க?
குழு சேர்ந்த.
எந்த தொகுதியோட வருது?
இது அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையா? இப்ப நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் சார் பையன் விஜய் பிரபாகரன் வந்து ஒரு நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வித்தியாசத்துல இப்ப தோல்வி அடைஞ்சிருக்காருன்னு வந்திருக்கு. அதை பத்தி என்னையா நினைக்கிறீங்க?
அது தோல்வியே இல்லைங்க.
சரி,
ஜெயிச்சு வந்ததுதான். அந்த மாதிரி செஞ்சாங்க.
செஞ்சுட்டாங்க.
ஆமா.
என்ன மாதிரி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி நமக்கு தெரியாது. கண்டிப்பான முறை பையன் ஜெயிச்சதுதான்.
ஜெயிச்சதுதான்.
ஆமா.
இப்ப அவர் வந்து அவங்க தேமுதிக தலைமை சார்பா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா மறுவாக்கு பதிவு நடத்தணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திலையும் ஹைகோர்ட்லயும் வந்து அப்பீல் பண்ணிருக்காங்க. அது மறுபடியும் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்தணும்னு நினைக்கிறீங்களா?
மறு ஓட்டு நடத்தணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
நடத்தினா பிரபாகரன் வெற்றி பெற்றுவார் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா
கண்டிப்பா வெற்றி பெற்றுவார் நினைக்கிறீங்க.
ஆமா, மறு ஓட்டு எண்ணிக்கை வரணும் சார், அப்பதான் நல்லா இருக்கும். ஆமா, கண்டிப்பான முறை ஜெயிப்பாப்ல. ஆமா.
உங்க ஊர்ல எல்லாமே விஜயகாந்த் சார் பையன் தான்?
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆமா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க பேர் சார்?
ரவிக்குமார்.
நீங்க எந்த ஏரியா சார்?
இது விருதுநகர்.
இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் சார் பையன் பிரபாகரன் வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வித்தியாசத்துல தோத்துட்டாருன்னு
தோக்கல, தோற்கடிக்கப்பட்டார்.
தோற்கடிக்கப்பட்டார்.
வீழ்ச்சியால்.
என்ன மாதிரி சார் அதை சொல்றாங்கல்ல, எதனால அந்த மாதிரி தோல்விகள்?
கேட்ட யாரை கேட்டாலும் வருஷத்துக்கு தான் ஓட்டு போட்டாங்க அங்க. ஆனா சின்ன ஜெயிச்சது என்னவோ கை இது சூழ்ச்சி. சூழ்ச்சி.
இப்ப வந்து மறு ஓட்டு எண்ணிக்கை வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
நியாயமான முறையில் நடத்தணும்.
நியாயமான முறையில் நடத்தணும். நான் வரும் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்தினா விஜயகாந்த் வெற்றி பெற்றுவார்னு நினைக்கிறீங்களா?
நியாயமான முறையில் நடந்துச்சுன்னா கண்டிப்பா ஜெயிப்பார்.
ஜெயிப்பார்.
ஜெயிப்பார். மறுவாக்கு எண்ணிக்கை கண்டிப்பா விருதுநகர் தொகுதியில வேணும்.
வணக்கம்.
வணக்கங்க.
உங்க பேரியா?
ராமருங்க.
எந்த ஊரியா?
அருப்புக்கோட்டைங்க.
இப்ப நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சார் பையன் வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டுல தோத்துருக்காப்ல. இந்த அருப்புக்கோட்டை தொகுதி மக்கள் தான் அதிகமான ஓட்டு போட்டிருக்காங்க விஜயகாந்த் சார் பையனுக்கு. ஆனா ஒரு கடைசியில தோல்விங்கிற ஒரு முடிவு வந்திருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து கள்ளத்தனமா ஏதாவது செஞ்சிருக்காங்கண்ணாச்சி.
சரி சார்.
நாலு மணி வரை முந்நூறு முந்நூற்றி நாற்பது ஓட்டு லீடிங்கில் அவர் தான் இருந்தார். நாலு மணி வரை, மத்தியானம் நாலு மணி வரை. அந்த ஒரு மணி நேரத்தில் என்னமோ செஞ்சுட்டாங்க அண்ணாச்சி.
செஞ்சுட்டாங்க.
கண்டிப்பான முறையில் அவர் தான் ஜெயிக்கணும், ஜெயிச்சிருக்கணும், ஜெயிச்சிருக்கணும்.
ஜெயிக்கணும், ஜெயிச்சிருக்கோம்,
இங்கே கே கே சாரை மிஞ்சி எதுவும் செய்ய முடியாது அண்ணாச்சி, செய்ய முடியாது அண்ணாச்சி.
செய்ய முடியாது. இப்ப வந்து மறு ஓட்டு மறு வாக்குப்பதிவுன்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக நடத்தினா அவர் தான் அண்ணாச்சி ஜெயிப்பார். விஜயகாந்த் மாதிரி தான் ஜெயிப்பார் அண்ணாச்சி.
கண்டிப்பா.
விஜயகாந்த் கண்டிப்பாக நடத்தணும்.
ஆனா கண்டிப்பா மறு வாக்குப்பதிவு நடத்தணும். ஐயா வணக்கம் ஐயா, உன் பேரியா?
வணக்கம். மல்லியர்ச்சனை.
எந்த தொகுதியா நீங்க?
அருப்புக்கோட்டை இது அருப்புக்கோட்டை தொகுதி.
அருப்புக்கோட்டை தொகுதி. இப்ப விஜயகாந்த் சார் பையன் வந்து நாலாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டுல தோத்துறான்னு ரிசல்ட் வந்திருக்கு.
ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது உடனுக்குடனே என்னங்கிறாங்க மக்கள்.
சரி,
லேட் பண்ணி என்னதுன்னா அது பல காரணம் இருக்குன்னு சொல்கிறாங்க பொதுவாக. ம் இல்லை இல்லை இல்லை, அவர் தோப்பான்னு எதிர்பார்த்ததே கிடையாது.
இல்ல அவர் தோப்பான்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? இந்த அருப்புக்கோட்டை தொகுதி மக்கள் தான் அவருக்கு அதிகமான வாக்குகள் வழங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
நீங்க அதை என்னையா கவலைப்படுற, என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க? நம்ம அதிகமா ஓட்டு கொடுத்து கடைசியில் அவருக்கு
கொடுத்துருக்காக. அது என்னன்னா உடனுக்குடனே என்னன்னு லேட் பண்ணி என்னதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்க.
மறு ஓட்டு பதிவு நடத்தலாமாயா?
ஆ, கண்டிப்பாக நடத்தலாம். அவருக்கு கண்டிப்பாக நடத்தணும். நடத்தணும்.
நடத்தினா வெற்றி பெறுவாரா?
ஆ, நடத்தினா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இதே மக்கள் திருப்பி அங்கே ஓட்டு போட்டால் எண்ணிக்கை கூடத்தான் செய்யும்.
இப்ப நடத்தணும் சொல்லிருங்க.
ஆமாம், ஆ, மறுவாக்கு போதே நடத்தணும்.
மறு ஓட்டு
மக்கள் அதை விரும்புறாங்க. அவர்தான் வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்கண்ணே, கடைசியில இப்படி ஆகி போச்சு. எதிர்பார்த்தது பூரா என்னமா வெறும் உடஞ்ச முட்டை மாதிரி ஆகி போச்சு. ஆனால் எல்லாருமே ஆத்திரப்படுறாங்க. இவர் விஜய் வந்து கண்டிப்பா வந்திருக்கணும், அவரு என்னன்னு தெரியல, என்ன செஞ்சாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
அந்த பெட்டி இருபது நாள் உள்ள வச்சு வேடிக்கை பார்த்துருக்காங்க. என்னன்னு
அதாவது இரு இருபது நாளையில வந்து ஓட்டு எண்ணி மக்களுக்கு ரிசல்ட் போயிடணும். அது ஒரு இருபது நாளைக்கு மேலே வச்சுன்னு பார்த்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும்னாலும் பொதுமக்கள் ஆத்திரப்படுறாங்க. எதுக்கு ஒரு ஓட்டு போட்டு பெட்டியை கொண்டு நாள் கணக்குல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ ஓட்டு முடிஞ்சுனா உடனே உடனே எண்ணி இருந்தா கண்டிப்பா
உடனே இல்லை, அதுக்காண்டி நாலு நாள் மற்ற அதிகாரியும் அதுக்கும் வந்து வேலை இருந்து பார்க்கணும்ல. உடனே என்ன முடியாது. அது ஒரு கணக்கு. இத்தனை நாளையில இருபது நாள் இருபது நாளையில மக்களுக்கு ரிசல்ட் வந்துடணும்.
ஓ
இப்போ ரெண்டு மாசத்துக்கு பிற்பாடு தானே ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு ஜனங்க வந்து அப்படி சொல்றாங்க.
ஓ அதனால தோக்குறது அதுலயும் உள்ள ஏதாவது மாற்றங்கள் உள்ள பண்ணியிருக்க வாய்ப்பு உண்டு.
பொதுமக்கள் மனநிலை ம மனநிலை அப்படி பேச சொல்லுது. பொதுமக்களை வந்து அப்படி பேச வைக்கிறாங்க. அது உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு மேலே இருக்கணும் தான் பார்க்கணும்.
சார் வணக்கம், உன் பேர் சார்?
ஆ சொல்லுங்கள் சார். சேர்மக்கனி,
நீங்க எந்த தொகுதி சார்?
அருப்புக்கோட்டை தொகுதி.
சரி சார், இப்போ நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் வந்து விஜயகாந்த் சார் பையன் பிரபாகரன் வந்து நாலாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வித்தியாசத்துல தோத்துட்டாருன்னு முடிவு வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது வந்து மறுவாக்குப்பதிவு வைக்கலாம், இல்லை ரீஎலெக்ஷன் கூட வைக்கலாம்.
ஓ, என்ன காரணம் சார் தோத்துட்டாருங்கிற மாதிரி?
ஆ
நீங்க எல்லாம் இப்ப இந்த ஏரியா ஃபுல்லாமே அதிகமான ஓட்டு விஜயகாந்த் சார் பையன் தான் விழுந்திருக்கு.
ஆ
முரசு வந்து அருப்புக்கோட்டை தொகுதியில அதிகமா விழுந்திருக்குன்றாங்க. ஆனா அப்படி இருந்தும் அவரு இந்த நாலாயிரம் ஓட்டு தோத்துட்டாருன்னு எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அது என்ன காரணமா சார் இருக்கும்?
ம். அது வந்து மக்கள் வந்து விஜயகாந்த் போட்டிருப்பாங்க அவருக்கு.
ஏன்னா கொஞ்சம் வயசுலேயே எலெக்ஷனில் நின்றுருக்காப்புல, அதனால மறுவாக்குப்பதிவு பண்ணலாம்.
மறுவாக்குப்பதிவு கண்டிப்பாக நடக்கும். அதாவது கண்டிப்பாக.
ஆ பண்ணலாம், வைக்கலாம்.
வணக்கம்யா, உங்க பேரியா?
வணக்கம். பிரபாகரன்.
நீங்க எந்த தொகுதியா?
இங்கே விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் தான். இப்போ வந்து விஜயகாந்த் சார் பையன் வந்து ஒரு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது ஓட்டு வித்தியாசம் தோத்துட்டாப்ல, அது என்ன காரணையா?
என்ன காரணம்னா, எல்லாம் அந்த கடைசி நேரத்தில் அந்த ஒரு மணி வரைக்கும் ரீடிங் ரீடிங் தான் வந்தது.
சரியா,
அந்த சாப்பாடு டயத்தில் வந்துட்டு அப்படியே தொடங்கிருச்சு, அப்படியே பின் தாங்கிருச்சு.
பின்தங்கி இருக்கு
அது என்ன காரணம்னா அரசியல் தான், அரசியல் தான்.
அரசியல் தான். ஆ
அது சரிபட என்ன எண்ணலை, சரிபட எண்ணா கரெக்டாக வந்திருக்கோம், முன்னணியில் வந்திருக்கோம்.
ஆ அப்போ இப்போ மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை கேட்டிருக்காங்க, அது போட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெறுவார்.
ஆ
நம்ம கேப்டன் மகன் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவார், வந்துடுவார்.
மறுவாக்கு எண்ணிக்கை கண்டிப்பாக நடத்தணும்.
நடத்தணும்.
சரியா. உன் பேர் என்னாச்சு?
வணக்கம் அண்ணாச்சி, முகமது என் பேர்.
ஓகே. இப்போ நீங்கள் எந்த தொகுதினாச்சு?
நான் இந்த விருதுநகர் அருப்புக்கோட்டை தொகுதி தான்.
இப்போ விஜயகாந்த் சார் பையன் வந்து இப்போ தேர்தலில் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஓட்டில் தோத்துட்டான்னு முடிவு வந்திருக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் சார். ஆ சார், இது தப்பாக தான் சார் எனக்கு படுது. ஏன்னா அவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்துச்சு, எல்லா மக்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவதா சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து எனக்கு சந்தேகமாக தான் சார் இருக்கு. ஆமாம் சார்.
இப்போ மறு வாக்குப்பதிவு நடத்தணும்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க,
நட நடத்தினா நல்லதுதான் சார். ம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது சார்.
நடத்தினா வெற்றி பெறுவார். அது அருப்புக்கோட்டை தொகுதி ஃபுல்லாமே விஜயகாந்த் பையனுக்கு தான் அதிகமாக வந்திருக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார், நிறையா பேர் அப்படி தான் பேசிட்டு இருக்காங்க. ம் மறு வாக்கு மறு வாக்குப்பதிவு கண்டிப்பாக விருதுநகர் தொகுதி நடத்தணும் சார்.
ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம். ஷேக்கலாவுங்க, அருப்புக்கோட்டை இந்த தொகுதி.
நீங்கள் எந்த தொகுதினாச்சு? இப்போ விஜயகாந்த் சார் பையன் வந்து ஒரு கம்மியான ஓட்டில் வந்து இந்த வருஷம் தோற்கடிச்சான்ட்டு வந்திருக்கு, அது என்ன நினைக்கிறீங்க எனக்கு?
இது வந்து சூழ்ச்சி தான். இது முழுக்க முழுக்க சூழ்ச்சி தான்.
ஆ ம்
இது நல்ல ரீடிங்கில் வந்தவர் கடைசி கட்டத்தில் தானே இந்த மாதிரி பழி வாங்கிட்டாங்க.
ம் ஆ
மக்களே வந்து அருப்புக்கோட்டைக்கு உள்ள மக்கள் பூரா வந்து விஜயகாந்துக்கு ஆறுதலுக்காக கிடையாது, அவர் ரொம்ப இளைஞர், நல்லா செய்வார், நல்ல முறையில் இருப்பாங்கன்னு அவங்க அம்மா மூலியமாக போட்டதுனால அவர் நல்லா வருவார்.
ஆ ம்
கடைசி கட்டத்தில் நல்ல ரீடிங்கில் வந்துக்கிட்டு இருந்தவர் நாலாயிரம் ஓட்டில் ஃபால்ட்டாக இருக்கிறாரு.
ஆ
அது இது பெரிய சூழ்ச்சி தனம் தான். இது
மறு ஓட்டு பதிவு நடத்தினா வெற்றி பெறுவாருங்களா?
மறுபடியும் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ஆ
அவர் விட்டா வேற அடிச்சுக்க யார் யாருமே கிடையாது.
கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
நல்லா வெற்றி போடுவார்.
சரி
அதிக ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெறுவார்.
சரி
இது வந்து அவருக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, இதை அப்படியே முடக்கி போடாதீங்க. இது கேட்டுக்கொள்கிறோம், ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த விருதுநகர் தொகுதியில் மறுவாக்குப்பதிவு கண்டிப்பாக நடத்தணும்.
சார் வணக்கம், உங்கள் பேர் சார்?
ஆ வணக்கம் சார். முத்துச்செல்வம், ஆமத்தூர்.
நீங்கள் எந்த ஏரியா சார்?
ஆமத்தூர் ஆமத்தூர் கிராமம், விருதுநகர் ச- பாராளுமன்ற தொகுதி.
விருதுநகர் தொகுதி. இப்போ விஜய் பிரபாகரன் சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஓட்டு வித்தியாசத்தில் இப்போ இந்த தொகுதியில் தோல்வி அடைஞ்சிட்டு முடிவு வந்திருக்கு, அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமா, அவர் உண்மையாலே அவர் தாங்க ஜெயிச்சாரு. அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. மூணு மணி நேரம் இவங்க வந்து கலெக்டர் வந்து ஏதோ அதிகாரி மூலியமா வந்து நிப்பாட்டியிருக்காங்க. என்ன ரீசனுக்கு நிப்பாட்டினாங்கன்னு தெரியாது. தபால் ஓட்டும் கடைசி வரைக்கும் ஒன்பது முக்கால் வரைக்கும் தபால் ஓட்டு எண்ணிருக்கானுங்க. அது என்ன கண்டிஷன் தெரியல. திட்டம் போட்டு செஞ்ச சதிதான் அது. ரீகவுண்டிங் போட்டா உறுதியா அவர் தான் ஜெயிப்பார். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது.
ரீகவுண்டிங் கண்டிப்பா வைக்கணும்.
உறுதியாக அதுல எந்த வித மாற்றம் கிடையாது, மாற்றம் கிடையாது. தொகுதியில கண்டிப்பாக ரீகவுண்டிங் கம்பல்சரி வேணும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. ரீகவுண்டிங் உறுதியாக வேணும்.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
உங்க பேருப்பா?
ஸ்ரீகாந்த் சார்.
இப்போ விருதுநகர் தொகுதி, நீங்க எந்த ஊருப்பா?
நான் விருதுநகர் தான் சார்.
இந்த விருதுநகர் தொகுதியில வந்து விஜயகாந்த் சார் பையன் பிரபாகரன் வந்து இப்ப ஒரு நாலாயிரம் சில்லற ஓட்டுல தோல்வி பெற்றார்னு ஒரு முடிவு வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன தம்பி நினைக்கிறீங்க?
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார், ரொம்ப கஷ்டமான செய்தி தான். அதை பார்த்தோம்னா இந்த யங்ஸ்டருக்குலாம் நல்லா நல்லா பண்ணாப்புல. இப்போ புதுசாக வந்தவர் அவர் வந்தாருன்னா கொஞ்சம் மாற்றுவாங்க கொஞ்சம் நினச்சோம். ஆனால் அவரால் வர முடியல இப்போ. ஆனால் உள்ளதை கொஞ்சம் இதாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். இப்போ ரீகவுண்டிங் வச்சா அவர் ஜெயிச்சிருவாருங்க ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
கண்டிப்பாக ரீகவுண்டிங் வைக்கணும். ரீகவுண்டிங் கண்டிப்பாக விருதுநகர் தொகுதியில் வச்சாகணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
கே முருகன் சார், அருப்புக்கோட்டை.
எந்த ஊர்யா? சரி, அப்ப விஜயகாந்த் சார் பையன் வந்து இப்ப குறைந்த வாக்குகளை விருதுநகர் தொகுதியில தோல்வி விட்டாருன்னு முடிவு வந்திருக்கு.
விரு
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் சார், இப்போ நாங்கள் எல்லாமே அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம். நாங்கள் பொதுமக்கள் தான்.
சரி சார்.
நல்ல முறையில் நாங்கள் ஓட்டு போட்டு அவர் அவர் தான் வரணும் தான் எங்களுக்கு ஆசை.
சரி சார்.
பெரும்பாலும் வந்து எங்கள் எங்கள் ஆளுகள்கிட்ட எல்லார்கிட்டையும் சொன்னோம், எங்கள் சொந்தக்காரங்கிட்டலாம் சொன்னோம், நம்ம ஊ போட்டுருங்க அவங்களுக்கே ஓட்டுக்கு, விஜயகாந்த் மையம் வந்தால் நமக்கு நல்லா ஒரு இதாக இருக்கும், இவங்க வந்து ஒன்றுமே நமக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஏழை எளிய எதையுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து எல்லா வீட்லேயுமே எங்கள் சொந்தக்காரங்க வீட்லலாம் சொன்னோம் சார்.
ஆ ஆ ஆ
அது பொதுமக்கள் வந்து எல்லாருமே அது வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க, இந்த வட்டம் நம்ம ஏரியாவில் வந்து நம்ம இந்த ஓட்டு தான் போடணும், ஓட்டு வந்து கொட்டுக்கு தான் போடணும், வேறு எதுக்குமே போடக்கூடாது அப்படின்னாங்க சார்.
ம் ஆ
பெரும்பாலும் வந்து எங்கள் ஏரியாவிலேயே நல்லா தான் ஓட்டு எல்லாருமே போட்டு வந்தாங்க. ஆட்டோல எல்லாம் போய் கேட்டோம் நாங்கள், அதெல்லாம் நாங்கள் வந்து போட்டு வந்துட்டோம், நம்ம கொட்டு தான் வரும் இந்த டிப்பு, நம்ம பகுதி பூராமே அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஆ ஆ
அதே மாதிரி விருதுநகர்லையும் வந்து சார், விருதுநகர்லையும் வந்து நான் வந்து விருதுநகர்ல கடை வச்சிருக்கேன் சார், பொடி கடை வச்சிருக்கேன்.
ஆ
அங்கேயும் வந்து மக்கள்கிட்ட பூரா கேட்டோம், நம்ம ஏரியா பூரா கேட்டோம், நம்ம பஜார் பூரா கேட்டோம், நம்ம எல்லாமே இந்த இதுக்கு தான் போட்டிருக்கோம். பாவாலி ஈவாலி எல்லா மக்களும் வருவாங்க நம்ம கடைக்கு சரக்கு வாங்க.
ஆ
அவங்ககிட்டையும் கேட்டேன், நம்ம எல்லாமே அங்கே தான் போட்டிருக்கோங்க அப்படின்னாங்க.
ஆ.
ஆனால் எப்படி இப்படி தீர்ப்பு இப்படி நமக்கு சொல்லியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல.
அப்ப எதுவும் முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்கும் சார்.
ஆ
இதில் வந்து அவங்க வந்து எப்படின்னு தெரியல.
ம்
நம்ம விஜயகாந்த் மகன் தான் எனக்கு எங்களுக்கு வந்து விஜயகாந்த் மகன் தான் வரணும், எங்களுக்கு வந்து உறுதியாக இருந்துச்சு. ஆனால் உண்மையாக வந்துருவாங்கன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
இங்கே கூட நம்ம இது அருப்புக்கோட்டை முக்கு ரோட்டில் கூட எல்லாம் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
வெடியெல்லாம் ரெடி பண்ணி வெடியெல்லாம் போட ஆரம்பித்தோம்.
ஆ.
சாயங்காலத்துக்குள்ளே மாற்றி சொல்லிட்டாங்க சார்.
இப்ப ரீகவுண்டிங் வைக்கணும்னு தேர்தல் ஆணையத்துல தேமுதிக மனு பண்ணியிருக்காங்க. அப்படி ரீகவுண்டிங் பண்ணா விஜயகாந்த் பையன் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்கு சார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ
நீங்கள் பிரேமலதா அம்மாட்ட வந்து சொல்லுங்க, கண்டிப்பான முறையில் இதை வந்து ரீட் பண்ணிட்டு பண்ணவே சொல்லுங்க, நம்ம வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அம்மாட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக வந்துடுவார்.
சரி. ஓகே.
ஏன்னா எங்களோட இது என்னன்னா, நம்ம மையம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், விஜயகாந்த் மையம் வந்தால் நமக்கு நல்லா இருக்கும், நமக்கு ஒரு ஆதரவு இருக்கும். இவங்க வந்தால் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, மக்களை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, சாதாரண மக்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. காரில் போகிறாங்களா, பங்களாவில் இருக்கிறாங்களா, அவங்கள தான் பார்க்குறாங்க. ஒழிச்சு ஏழை எழுதி எங்களை மாதிரி இந்த ரோட்டில் கடை வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரி யாருமே அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவர் வந்தாருன்னா எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும், எங்களுக்காண்டி அவர் செய்வார்.
உறுதியா செய்வார்.
சொல்லுங்க சார்.
உங்க பேர் சார்?
என் பேர் ராஜேஷ்.
எந்த ஊர் சார்?
முத்தாள் நகர், பாண்டியன் நகர், விருதுநகர்ல.
விருதுநகர் தொகுதி தான்.
ஆ, விருதுநகர் தொகுதி.
இப்ப கடந்த இப்ப வந்த பாராளுமன்ற தேர்தல் விஜயகாந்த் சார் பையன் வந்து ஒரு குறைந்த அளவுல அஹ், தோல்வி பெற்றாருன்னு ஒரு முடிவு வந்திருக்கு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆமா, அது பத்தி அவங்க வந்து அமைச்சர் வந்து இங்க வந்து ஒரு மிரட்டுதல் விட்டுருக்காப்புல.
ஓகே.
அதாவது மறு எண்ணிக்கைன்னு சொல்லி கட்சி மூலியமா கொட்டு முறை இவங்க வந்து பேட்டி எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
பேட்டி எடுத்து அவங்க நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்காங்க.
ஆ
கேஸு வாய்தா எல்லாம் போயிருக்கு. இன்னும் இடைத்தேர்தல் வரும்போது கண்டிப்பான இந்த தொகுதியில விஜயகாந்த் மகன் அவரு கண்டிப்பான முறையில அந்த இடம் ஜெயிச்சிருவாப்புல.
ம்
அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இப்ப தோல்வி காரணம் இப்ப தோல்விக்கு என்னென்ன காரணம்
இது வந்து ஒரு மிரட்டல்னால அப்படி நடந்திருக்கலாம், நடந்திருக்கலாம்.
நடந்திருக்கலாம். இப்ப ரீகவுண்டிங் போறேன்னு இருக்காங்க. மறுபடியும் வாக்கு எண்ணிக்கை திருப்பி வச்சாங்க அப்படின்னா விஜயபிரபாகரன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
ஆமா ஆமா, கண்டிப்பா அவரு தான் ஜெயிப்பாப்புல. ஆமா, விருதுநகர் மாவட்டத்துல அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பங்கெடுப்பு இருக்கு இருக்கு.
இருக்கு.
அது மறுவாக்கு கண்டிப்பான முறையில விருதுநகர் தொகுதிக்கு வேணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்க பேரியா?
பேர் உமர் ஜமான், விருதுநகர்.
எந்த ஊர்யா? எந்த விருதுநகர் தொகுதி தான் வருதுங்களா?
விருதுநகர் தொகுதி, விருதுநகர் தொகுதி.
இப்ப வர இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தலில் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சார் பையன் பிரபாகரன் வந்து ஒரு குறைஞ்ச அளவு ஓட்டுல தோத்துட்டாருன்னு முடிவு வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விஜயகாந்த் வந்து பொது வேட்பாளரை தான் எல்லாருமே பார்த்தோம்.
ம் ம்
ஏடிஎம்கே வேட்பாளரே பார்க்கல. தனிப்பட்ட செல்வாக்குல வந்துடுவாரு. விஜயகாந்துக்குன்னு விழுந்த ஓட்டு தான் இது.
ஆ
கட்சி ஓட்டுன்னு பாகுபாடு கிடையாது அவருக்கு. மொத்தம் ஏடிஎம்கே ஓட்டுனா பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டாம்.
ம் ஆ ம்
அவருக்குன்னு உருத்தான ஓட்டு. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு.
ஆ
அது உண்மைதான், பப்ளிக் எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ ஆ
யாரும் மறைக்கலாம் ஒன்றும் முடியாது. ரீகவுண்டிங் வச்சா அவர் தான் விஜய் ஜெயிப்பார், உறுதியாக ஜெயிப்பார், நூறு பர்சன்ட் ஜெயிப்பார்.
ஜெயிப்பாரு. அதான் உள்ள வாக்கு எண்ணிக்கையில குளறுபடி ஆயிடுச்சுன்றாங்களே, உண்மைதானையா?
அது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதான். இப்ப ரீகவுண்டிங் வச்சா விஜயகாந்த் சார் பையன் ஜெயிப்பாரு.
உறுதியா உறுதியா ஜெயிப்பார், நூற்றுக்கு நூறு ஜெயிப்பார். அதில் மாறுதலே இல்லை.